கடகராசிக்காரர்கள் இப்போ இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் வாழ்க்கையில நிறைய விதமான இடங்களுக்கு சென்று நிறைய விதமான இழப்புகளை இருக்காங்க இப்போ வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் என்பது அதிகரிக்கத்தாக செய்யுது ஒரு நாள் அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் இந்த நொடி இந்த நாள் அப்படின்றத பார்க்கும்போது அந்த ஒரு நாள் ஆரம்பிச்சு அந்த ஒரு நாள் முடிவதற்கு முன்பாக வாழ்க்கை ஏண்டா தொடங்குச்சு இந்த ஒரு நாள்ல எண்டா நம்ம சிக்கிக்கிட்டோம் இப்படி இந்த அளவுக்கு துன்பத்தை நம்ம வாழ்க்கையில பார்ப்பதற்கான காரணம் என்ன மறுபடியும் மறுபடியும் நம்மளுடைய வாழ்க்கையில மாறி மாறி துன்பங்கள் என்பது நடந்துகிட்டேதான் இருக்கு இந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் வாழ்க்கை மாறபடியா இல்லையே ஏன் இந்த அளவுக்கு எனக்கு துன்பத்தை கொடுக்க சாமி அப்படின்னு மனசெலவு அதிகமா காயப்படுத்த நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத கஷ்டம் நிறையாங்க முக்கியமா கடகராசிக்காரர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அதாவது குடும்பத்தார்கள் எல்லாருமே சேர்ந்து இவர்கள் அதிகமாவே காயப்படுத்தியிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி நல்லா இருக்கக்கூடாது அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா அவங்க இருந்துடவே கூடாது அவங்க எப்பவுமே துக்கத்திலையும் கஷ்டத்திலையும் தான் இருக்கணும் அப்படின்னு குடும்பத்தார்களுடைய நல்ல எண்ணம் என்பது இருக்குதுங்க என்னங்க சாமி இவ்வளவு தப்பா நினைச்சுக்காங்க இது நல்ல என்ன சொல்றேங்கன்னா இதுதான் அவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல எண்ணம் மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல எண்ணம்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுதான் அதான் உண்மையானது ஆனா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பர்கள் சொந்தக்காரர்கள் உறவினர்கள் முதற்கொண்டு எல்லாருமே இவங்க நல்லாவே கூடாது சாமி என்னோட கேவலமா எனக்கு கீழே இருந்தா போதும் எனக்கு கீழே இருந்தா போதும் அவங்க செல்வத்தால வள வளரட்டும் எல்லாத்தையும் செஞ்சு வரட்டும் ஆனா என்ன தாண்டி போயிடக்கூடாது போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள எப்பவுமே என்ன ரொம்பவே இதா பாச்சு பார்ப்பாங்க பேசுவாங்கன்னு இங்க இருக்கக்கூடிய கடகராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அப்படி நினைச்சு நினைச்சு இவர்களை நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு எல்லாத்தையுமே தப்பான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க இப்ப வரைக்கும் இவர்களுக்கு புரியவும் இல்லை இந்த வாழ்க்கையிலிருந்து நம்ம எப்படி வெளியே வரப்போறோம்னு தெரியாம ரொம்பவே குழம்பி போய் தான் இருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில கஷ்டப்பட்ட ஒரு வாழ்க்கையில வாழ்ந்த இந்த கடகராசினுடைய வாழ்க்கை இப்போ வரைக்கும் மாறலங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறி முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க வாழ்க்கையில நிறைய விதமான இடங்களுக்கு சென்று நிறைய விதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க ஆனா வாழ்க்கை மாறிடும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுல்ல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக வாழ்க்கை மாற மட்டும்தாங்க செய்யும் கஷ்டங்களும் இல்லை பிரச்சனைகளும் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்ற அளவுக்கு கேட்கற அளவுக்கு நீங்க யோசித்தீங்க ஏன்னா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி சந்தோஷங்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்க போகுது இனி இந்த கடகராசிக்காரர்கள் யா சாமியினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனை வந்துருமோன்னு நினைச்சு பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமா இருக்காது ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை மாதிரி சந்தோஷங்கள் என்பது நிறைஞ்சிருக்கும் சரி இனி வரக்கூடிய காலங்கள் இவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுது அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு சந்தோஷங்கள் நிறைய போகுது இவ்வளவு நாள் வரைக்கும் இவங்களை துரத்துன அந்த துன்பங்கள் எந்த அளவுக்கு இவங்களை விட்டு வெளியே போகுது அப்படின்றத பத்தி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கடக ராசிக்கார நேர்களை முதல் விஷயமே எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா முதல் விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை தாங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடங்கள்ல இருந்து முக்கியமா எங்க நீங்க சென்று இருப்பீங்க எங்க தெரியுமா வேற எங்க இல்லைங்க பேங்க்குக்கு அங்க போய் வாங்கியிருக்கக்கூடிய கடன் நகையை வச்சு வாங்கியிருக்கிறது இல்லை வீடு கட்டுறதுக்காக வாங்கியிருக்கக்கூடிய கடன் எல்லா விதமான கடனுமே இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில நீங்க போகுதுங்க முழுவதுமான நீக்கத்தை நீங்க பார்க்க போறீங்க இப்ப வரைக்கும் கடகராசனுடைய வாழ்க்கையில முழுவதுமான அந்த கடன் பிரச்சனையான அந்த தீர்மன்றது கிடைக்கல கிடைச்சிருக்கு ஆனா முழுவதுமா கிடைக்கல இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் ஒரு சில தினங்கள்லயே இந்த கடகராட்சினுடைய வாழ்க்கையில முழு கடன் பிரச்சனைகளும் தீரப்போகுதுங்க இனி கடகராசிக்காரர்கள் ஐயா சாமி என்னுடைய வாழ்க்கையில எப்படி கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறேன் சாமின்னு சொல்ல மாட்டேங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த முழு கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லதுன்றது நடக்க போகுது இப்ப வரைக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க அது என்னன்னு யோசிக்கிறீங்களா அது வேற ஒண்ணும் இல்லைங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் யார்கிட்டயுமே சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா முழுவதுமான மாற்றங்கள் என்பது இருக்க போகுது கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த கடகராசிக்கார்கள் யார் எப்போதுமே மற்றவங்களை அதிகப்படியா இருப்பாங்க இதனாலே வாழ்க்கையில நம்பி நம்பி ஏமாறுதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அதை முதல் நபர்னா அது இந்த கடகராசிக்காரர்கள் தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் அவ்வளவு எளிதுல மத்தவங்கிட்ட எல்லாம் ஏமாற மாட்டாங்க அந்த ஏமாற்றத்தை தாண்டி இந்த கடகராசிக்கார்கள் வெளியே வந்து யாரை நல்லவங்க யார் கெட்டவங்கன்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோ கூடிய நபராக மாறிவிடுவார்கள் இனி வரக்கூடிய சிறு காலங்களிலேயே இது நடக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில் திருமணம் நடக்கலை அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும் ஆனா இன்னும் ஒரு சில தினங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான அந்த திருமண வாக்கியம் என்பது இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில சொந்த பந்தத்தை இழந்துட்டு தனிமரமா வாழக்கூடிய வாழ்க்கைன்றது இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கு ஏன்னா இவர்கள் ஒருத்தங்க மேல ரொம்ப நம்பிக்கை வைப்பாங்க பாசம் வைப்பாங்க அவங்களுக்கான எல்லா விஷயத்தையும் செய்யலாம்னு நம்புவாங்க ஆனா இந்த கடகராசிக்காரர்கள் என்னதான் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாலும் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய வேண்டிய விஷயம் என்னமோ அதை எடுக்கிற வரைக்கும் உங்ககிட்ட நல்லவங்க நடிச்சிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்ககிட்ட யார் நல்லவங்க நடிச்சாலும் சரி எப்படிப்பட்ட தவறான விஷயங்கள் செய்ய வந்தாலும் சரி எல்லாத்தையுமே தெளிவா புரிஞ்சுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் என்பது உங்களுக்கு கிடைக்குங்க இந்த கடகராசிக்காரனுடைய வாழ்க்கையில காதல்ல நம்பி ஏமாந்துட்டு தனிமரமா இருக்கக்கூடிய கடகராசினுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் முழுக்க முழுக்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க போகுதுங்க கடகராசிக்காரர்கள் நிறைய நபர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் கிட்டே இருக்கக்கூடிய செல்வங்களை மத்தவங்களுக்காக நீ வச்சுக்கோப்பா உன்னுடைய உதவிக்கு தேவைப்படுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க சில நாட்களுக்கு அப்புறம் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க சரி இன்னைக்கு கொடுத்துருவாங்க நாளைக்கு கொடுத்துருவாங்கன்னு மற்றவங்களை அதிகமா நம்பி நம்பி கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சொத்து அப்படின்றத மொத்தமா இழந்துட்டு இப்போ கடகராசினுடைய வாழ்க்கையில செல்வமே இல்லாம வாழக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுருச்சுங்க இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க மேல ரொம்ப பாசம் எப்படி சொல்றோன்னா ரொம்ப அன்யூன்யமா இருப்பாங்க அவங்க நமக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்ய மாட்டாங்க அவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்க அப்படின்னு மத்தவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் சொல்றாங்க மத்தவங்கள அதிகமா நம்பிக்கிட்டு இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள் ஆனா கடகராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா மனைவிக்கு துரோகம் பண்றது தனக்கு தேவையான விஷயத்தை எடுத்துக்கிறதுக்காக மத்தவங்களை மாட்டி விடுறது தன் வாழ்க்கையில ஒரு சில சங்கடமான விஷயங்களை பாத்துக்கிட்டு இருக்காங்கனால தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து எப்படியாவது வெளியே வந்துடணும்ன்றதுக்காக மத்தவங்களை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்றத முடிவு பண்றதுன்னு எல்லா விதமான கெட்டத்தை கெட்ட எண்ணங்கள்ல வச்சு வாழ்க்கையில நிறைய விதமான தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த கடகராசிக்காரருடைய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களுக்கு அதுல இருந்து வெளியே வந்தா போதும்ன்ற அபிப்பிராயம் இருந்தாலும் அவர்களால இந்த ஒரு இடத்துல இருந்து வெளியே வர முடியாம சிக்கிக்கிட்ட நிலைமைதான் ஏற்படுது கடகராசிக்காரர்களுக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைங்கிறது இருக்க போறது கிடையாது முழுவதுமான மாற்றங்கள் என்பது நிகழும் இனி எந்த ஒரு விஷயத்த பார்த்தும் நீங்க அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க ஏன்னா கடகராசினுடைய வாழ்க்கையில தொடர்ச்சி ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் இருக்கும் முக்கியமா இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு பரிகாரம் ஒண்ணும் செய்ய வேண்டியது இருக்குங்க இந்த ஒரு பரிகாரத்தை எல்லாரும் சினிமம் இல்லை வீட்டுல ஒரு ஆளோ இல்லை ரெண்டாலோ செஞ்சாலே போடுவாங்க கடகராசினுடைய வாழ்க்கையில அதாவது கடகராசினுடைய ராசி தீபம் இருப்பதை சந்திர பகவான் தான் சரியா சொன்னா டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்க உங்களுடைய சந்திர பகவானை முழுமையா வேண்டிக்கிட்டு உங்களுடைய வீட்டுல ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்க நெய் தீபம் வச்சுங்க சாதா தீபத்தை ஏற்றாதுங்க இப்படி நெய் தீபத்தை ஏத்து நீங்க வீட்டுல விளக்கு ஏற்றதுங்கிறது வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் நன்மைகள் நடத்த வைக்கக்கூடியதாகவும் இருக்கும் அதனால விருப்பம் இருக்கிறவங்க இந்த கடகராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க கண்டிப்பா சொல்றங்க இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையிலதான் நன்மைகள் நடக்கும் அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இங்க செஞ்சாலே போதுங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் அதாவது சந்திரபோகன் வேண்டி செய்யக்கூடிய விஷயம் அப்படி சந்திரபோகமான வேண்டி உங்களால செய்ய முடியலன்ற போது நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு பரிகாரம் இருக்கு அது ரொம்ப எளிமையானது அது என்னன்னு பாக்குறீங்களா ஒண்ணு இல்ல உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு இந்த கடகராசிக்காரர்கள் சென்று வேண்டி வர வேண்டுங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று இந்த கடகராசிக்காரர்கள் வேண்டி வருவது மூலியமா வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து அனுபவிச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள்னு எல்லாத்தையுமே இது உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும் விருப்பம் இருந்துச்சுன்ற போதும் முழுமையான மனசு நம்பிக்கை இருக்குன்ற போது மட்டுமே நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு வாருங்கள் கட்டாயமா சொல்றேங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில காலம் முழுக்க ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது எல்லாமே நீங்க நன்மைகளுக்கும் கிடக்கும் குலதெய்வ கோவிலுக்கு போய் வேண்டிட்டு வந்து ஒரு வரும்போது மறந்துடாம ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை எட்டுவாங்க அதை உங்களுடைய வீட்டுல வந்து கட்டி விடுங்க இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் வீட்டுல அந்த ஒரு மண்ணை எட்டு வந்து கெட்டுவது மூலியமா தொடர்ச்சிய வாழ்க்கையில வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிச்சுவிடும் முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு பரிகாரத்தை யார் செஞ்சாலும் சரிங்க அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும் நம்புங்கள் நம்பிக்கோடு செய்துவார்கள் நல்லதே நிலக்கட்டும் கட்டும்